ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த ரஜினி என்பவர் தனது நண்பர் பாண்டி என்பவருடன் மதுரையிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். தெளிச்சாத்தநல்லூர் பகுதியை தாண்டி பைக் வந்தபோது திடீரென பயங்கர சத்தம் கேட்க என்ன நடந்தது என யூகிக்கும் முன்பே பைக்கும் விபத்தில் சிக்கியிருக்கிறது. சற்று நேரத்திலேயே ஒரு கால் இரண்டாக பிளந்து ரஜினி உயிரிழந்து கிடக்க அவரது நண்பர் பாண்டி படுகாயத்துடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார்.
பைக்கு வந்து சைடில் தூம்பு இருந்துச்சு. அந்த தூம்பில் விட்டுட்டாங்க வண்டியை. அப்படியே அது அங்கிட்டு விழுந்துருச்சு. நான் வண்டியோடு வந்து இழுத்துட்டு போயிடுச்சு.
ரஜினி இறந்து போன தகவல் தெரிந்து மருத்துவமனைக்கு ஓடி வந்த உறவினர்கள் கண்கலங்கி செய்வதறியாது நின்றனர். துக்கம் தாங்க முடியாமல் உறவினர் ஒருவர் மயங்கியே விழுந்த நிலையில் தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினர். செக்யூரிட்டியாக வேலை செய்து வந்த ரஜினிதான் குடும்பத்தை கவனித்து வந்தார் என்ற நிலையில் இனிமேல் யாரு பார்த்துப்பாங்க என்ற ஏக்கத்துடன் குடும்பமே கலங்கி நின்றது. விசாரணையில் ரஜினியின் பேண்ட் பாக்கெட்டிலிருந்த POCO M5 cellphone வெடித்து சிதறிதான் விபத்து ஏற்பட்டது தெரிய வந்திருக்கிறது. புதிதாக டிரெஸ் எடுப்பதற்காக மதுரைக்கு சென்ற ரஜினி ஹெட்போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே பைக்கில் வந்தபோது போன் வெடித்து கருகி போக தொடை பகுதியே இரண்டாக பிளந்து உயிர் பறிப்போயிருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம்தான் ரஜினி 9,000 ரூபாய் கொடுத்து புதிதாக செல்போன் வாங்கியிருக்கிறார். இன்னும் ஓராண்டு கூட ஆகாத நிலையில் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த போதே செல்போன் வெடித்திருக்கிறது.
வச்சிருந்த செல்லு நேற்று கமுதோடி வரையில் அந்த செல்லு வெடிச்சிருச்சுண்ணே. செல்லு வெடிச்சுதான் ஸ்பாட்லேயே ஆள் காலிண்ணே அவர். இந்த மாதிரி காவல்துறையில் சொல்லியிருக்கோம்ண்ணே, அவன் வந்து நடவடிக்கை எடுக்கணும்ருக்காக.
செல்போன் வெடித்து சிதறும் நிகழ்வுகளுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே கோளாறாக இருந்த பேட்டரியோடு பயன்படுத்தும் போது செல்போன் வெடிக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் சார்ஜ் போட்டுக்கொண்டே செல்போன் பேசினாலோ பயன்படுத்தினாலோ வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மேலும் வெவ்வேறு சார்ஜர்களை பயன்படுத்தும் போது இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்க காரணமாக இருக்கக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக செல்போன் ஓவர் ஹீட் ஆவதுதான் வெடிக்க முக்கிய காரணம் என்ற நிலையில் டெம்பரேச்சர் அதிகம் உள்ள இடங்களில் வைக்கும் போதோ போதிய காற்றோட்டம் இல்லாத இடத்தில் வைக்கும் போதோ செல்போனிலிருந்து வழக்கமாக வெளியேறும் கதிர்வீச்சுகள் வெளியேற முடியாமல் இருக்கும் சூழலும் வெடித்து சிதற முக்கியமான காரணியாக கூறப்படுகிறது.
அந்த வகையில் மதுரைக்கு சென்ற ரஜினி ஹெட்போனில் பாட்டு கேட்டவாறே பைக்கை ஓட்டி வந்திருக்கிறார். செல்போன் பயன்பாட்டிலேயே இருந்த நிலையில் அதிகளவில் வெப்பமாகி வெடித்து சிதறியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதே சமயம் ரஜினி உயிரிழக்க செல்போன் வெடித்ததுதான் காரணமா, செல்போன் வெடிக்க வேறு ஏதேனும் சதி செய்யப்பட்டதா எனவும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.